அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ரெண்டு, இறைவசனங்கள் ஒன்று தொடக்கம் பன்னெண்டு வரை. மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாய் அங்கிருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்தது போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதை எல்லாம் செய்யுங்கள் என்றார்.
யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்குத் தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளர்களிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர்கள் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின் தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்கள். நாம் பொது காலத்திலே காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். பொது காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் இருக்கிறோம். வழமையாகவே ஒவ்வொரு திருவழிபாட்டு ஆண்டும் ஒரு நற்செய்தியாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நற்செய்தியாளருடைய நற்செய்தியிலிருந்து நாங்கள் ஞாயிறு தினங்களிலே வாசிப்போம். ஆனால் பொது காலத்தின் இரண்டாவது ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் யோவான் நற்செய்தியிலிருந்து வாசிப்போம். அதன் வழியாக திருமுழுக்கு யோவான் சான் திருமுழுக்கு யோவானுடைய சாந்து, அதே நேரத்திலே இயேசு தன்னுடைய மாட்சியை அருமடையாளம் வழியாக வெளிப்படுத்திய கானாவூர் நிகழ்வு பதியப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, திருக்காட்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடவுள் தன்னுடைய மகனை பல்வேறு நிலைகளிலே பல்வேறு இடங்களிலே காட்சிப்படுத்துகிறார், மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்.
அதனுடைய ஒரு வடிவமாக அவருடைய பிறப்பிலே கடவுள் தன்னுடைய மகனை அறிமுகம் செய்தார். உலகத்திற்கு மெஸ்ஸியாவாக வானதூதர்களுடைய செய்தி இடையர்களுக்கு, அதன் பின் ஞானிகளுக்கு என்று பலருக்கும் தெரியப்படுத்தப்படுகிறது இறை காட்சி. அதன் பின் இயேசு ஆண்டவரை பாலனை திருக்காட்சி வழியாக ஞானிகள் கண்டு கொள்ளுகிறார்கள். அதை நாம் இரண்டு வாரங்களுக்கு முன் கொண்டாடினோம். திருக்காட்சி விழாவிலே காட்சிப்படுத்தினார். அதன் பின் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இயேசு ஆண்டவருடைய திருமுழுக்கிலே வானம் திறந்து பரிசுத்த ஆவியானவர் வருகிற பொழுது திருக்காட்சிப்படுத்தினார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று. மீண்டுமாக இன்றைய நாள் இயேசு ஆண்டவர் தம்முடைய மாட்சியை வெளிப்படுத்தினார். இதன் வழியாக அங்கே இருந்தவர்கள் சீடர்கள் அவரில் நம்பிக்கை வைத்தார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். திருக்காட்சி தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இது மாத்திரமில்லாமல் இயேசுவினுடைய ஒவ்வொரு புதுமைகள் வழியாகவும் உரையாட்சி போதனை வழியாகவும் இன்னுமாக இறுதியிலே அவருடைய சிலுவை மரணம் வழியாக இது வெளிப்படுத்தப்படுகிறது. இதற்கிடையிலே பாடுகளை அனுபவிப்பதற்கு முன் இயேசுவினுடைய தபோர் மலை அனுபவம் மீண்டும் ஒரு முறை இவரே கடவுளின் மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்ற சிந்தனையை நமக்கு தரப்படுகிறது. இவ்வாறு ஒரு ஆண்டிலே நாம் இயேசு ஆண்டவரை எப்படியாவது கண்டுகொள்ள வேண்டும். பாருங்கள், பவுலடிகளார் ஒரு உரையிலே அவருடைய பிரசங்கத்திலே சொல்லுவார், தட்டு தடுமாறியாவது நாம் அவரை ஏதேன்ஸ் திரு ஏதேன்ஸ் மறைவுரையில் சொல்லுவார், தட்டு தடுமாறியாவது நாம் அவரை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் பல சந்தர்ப்பங்களை நமக்கு ஏற்படுத்தி அதன் அடிப்படையிலே ஒரு வருடத்திலே, ஒரு வருடம் என்கிற பொழுது ஒரு ஆன்மீக திருவழிபாட்டு வருடத்திலே நாங்கள் இயேசு ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே காட்சி அனுபவங்கள் நமக்கு தரப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்கு அருமையானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு நாம் வருகின்ற பொழுது எவ்வாறு இயேசு ஆண்டவரை நாங்கள் கண்டுகொள்ளலாம்? வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய நம்முடைய படிநிலைகளிலே பாருங்கள், இந்த திருமண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தவர்களே அன்னை மரியா இருந்தார், இயேசு இருந்தார், சீடர்கள் இருந்தார்கள், அதை விட ஏழையவர்கள் உறவினர்கள் இருந்தார்கள். அங்கே வந்திருக்கிறார்கள். ரசம் இருந்தது. அந்த ரசத்தை அவர்கள் அங்கே அருந்துகிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். யூதர்களுடைய மரபின்படி ரசம் என்பது அவர்களுக்கு உயிரோட்டமுள்ளதாக, மகிழ்ச்சியின் அடையாளமாக, கொண்டாட்டத்தின் ஒரு சிறப்பு அம்சமாக இருந்தது. அங்கே ரசம் இல்லாத இடத்திலே மகிழ்வு இல்லை, அங்கே சாபம். அங்கே வருகிறவர்கள் மனநிறைவோடு திருமண தம்பதியர்களை வாழ்த்த மாட்டார்கள் என்கின்ற ஒரு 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 வகையான உண்மைத்தன்மை அதற்குள்ளே இருந்தது. அவர்களுக்கு ரசம் முக்கியமானதாக இருந்தது. ரசம் இருக்கின்ற நிலை.
அதே வேளையிலே அங்கே வந்தவர்கள் அருந்தி ரசம் தீர்ந்து போன நிலை. ஆனால் இன்னும் ரசம் அருந்துவதற்கு இன்னும் பலர் இருக்கிறார்கள். இந்த நிலை ரசம் தீர்ந்து விட்ட நிலை. அடுத்ததாக இயேசு ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட நீர் மீண்டும் இன்னும் சுவை உள்ள ரசமாக மாறிய நிலை. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்று நிலைகளும் வந்து போகின்றன. நமக்குள்ளே ஆஹ் நாம் சில வேளைகளிலே உலக இன்பங்களாலும் உலக மாயைகளாலும் நம்முடைய விருப்பங்களினாலும் கவரப்பட்டு நமக்குள்ளே இருக்கிற ஒரு ரசத்தினுடைய சுவை உள்ள தன்மை. பிறகு இந்த விடயங்கள் நம்மிடமிருந்து இல்லாமல் போனதும் நமக்குள்ளே எழக்கூடிய வெற்றிடம், வெற்றி நிலை, தீர்ந்துவிட்ட சோகமான கைவிடப்பட்ட பரிதாபமான நிலை. எனவே இந்த பரிதாபமான நிலையை யாரை கொண்டு இதை நான் ஆஹ் அடைத்துக் கொள்ளப் போகிறேன்? இந்த இடைவெளி, இந்த இடைவெளியை நான் யாருடைய துணை கொண்டு, உலக ஆடம்பரங்களை கொண்டா, பொருள் பண்டங்களை கொண்டா, பொழுதுபோக்குகளை கொண்டா, அல்லது சில மனிதர்களை கொண்டா, எதை கொண்டு நான் இந்த நிலையை, நான் இந்த வெற்று நிலையை அடைக்கப் போகிறேன்? அங்கே வயின் தீர்ந்து விட்ட வெற்று நிலை. அங்கே வெறும் சாடிகள் இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடங்கள் கொள்ளும் அவ்வளவுக்கு அங்கே இருந்த ஆறு கற்சாடிகள். எனவே எவ்வாறு இந்த எம்டினஸ், இந்த வெற்று நிலையை நான் அடைக்கப் போகிறேன்? அங்கே நீர் நிரப்பப்படுகிறது, அந்த நீர் ஆசீர்வதிக்கப்படுகிறது, மீண்டும் புதுப்பொலிவு வருகிறது, மகிழ்வு ஏற்படுகிறது, சந்தோஷம் ஏற்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நமக்குள்ளே இருக்கிறது. ஆனால் அது எந்த சந்தோஷம்? நிலையற்ற சந்தோஷமா, நிலையான சந்தோஷமா? இந்த நிலையற்ற சந்தோஷத்தால் நமக்குள்ளே வருகின்ற வெற்றிடம் ஒன்றுமே இல்லை என்ற நிலை. இதை கொண்டான் யாரை கொண்டு இதை நிறைவாக்க போகிறேன்? அது என் இயேசுவை கொண்டான். அது இயேசுவால் ஆசீர்வதிக்கப்படுகின்ற நிலை. அப்படி என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சியும், அந்த மகிழ்ச்சி பரிணாமம் அடைந்து விஸ்தரிக்கப்பட்டு அந்த மகிழ்ச்சி அனைவராலும் உணரப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதையே ஏனைய விருந்தினர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இந்த ரசம் இன்னும் அதிகூடிய சுவையுள்ளதாக இருக்கிறது, இது எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த பணிவிடை பணியாளர்களுக்கு மாத்திரமே தெரிந்திருந்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையானவர்கள், நான் யாரை கொண்டும் என்னுடைய வெற்றிடத்தை நிரப்பப் போவது? பொதுக்காலங்களை பயணிக்கிறோம். இயேசுவினுடைய நாளாந்த அவருடைய கற்பித்தலும் அவருடைய போதனைகளும் அவருடைய புதுமைகளும் வாழ்வை பதப்படுத்தி ஆஹ் நிலையற்ற ரசத்திலே இருந்து நிலையான சுவை கூடிய ரசத்துக்குள்ளே என்னை கொண்டு செல்ல போகிறதா, இல்லை அப்படியே நான் வெறும் மனிதனாக இருக்க போகிறேன்? இந்த நிலையிலே அந்த திருமண வீட்டிலே இருந்த நபர்களினுடைய தன்மைகளை நாம் பார்ப்போம். திருமண தம்பதியர்கள் அவர்கள் அழைத்திருந்தார்கள். யாரை? அன்னை மரியாவை அழைத்திருந்தார்கள், சீடர்களை அழைத்திருந்தார்கள், அங்கே பணியாளர்கள் இருந்தார்கள், விருந்தினர்கள் இருந்தார்கள், இயேசு ஆண்டவர் இருந்தார். நாம் நம்முடைய உள்ளத்திற்கு, நம்முடைய இல்லத்திற்கு யார் யாரை அழைக்கிறோம்? அன்னை மரியாவை அழைக்கிறோமா? அன்னை மரியாவை நாம் அழைத்தால் அவருடைய பிரசன்னம் நம்முடைய வீட்டிலே, நம்முடைய சமையல் அறையிலே, நாம் படுக்கின்ற அறையிலே, நம்முடைய எல்லோரும் கூடுகின்ற விருந்தினர் அறையிலே, இவ்வாறு அன்னை மரியாவுடைய பிரசன்னம் இருக்குமாக இருந்தால், அவரை நாங்கள் வரவேற்றால் நம்முடைய வீட்டிற்கு, அறைகளுக்கு, உள்ளத்திற்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை, தடைகளை அவர் தீர்த்து கொள்வார். அங்கே இருந்த விருந்தினர்கள் உணர்ந்து கொண்டார்கள், இவ்வளவு நேரமும் குடித்த ரசத்தை விட இந்த ரசம் சுவை உள்ளதாக இருக்கிறது, இதற்குள்ளே ஏதோ அற்புதம் இருக்கிறது என்று. என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாரை அனுமதிக்கப் போகிறேன்? அங்கே இருந்த பணியாளர்கள் அன்னை மரியாவுடைய வார்த்தையை கேட்டு அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று பணிந்து செய்ததனால் அங்கே வாழ்வு பிறந்தது. நானும் இந்த சொல் கேட்டு பணிந்து ஆண்டவருக்கு நான் செவி கொடுக்க என்னால் முடியுமா? அங்கே இருந்த சீடர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இயேசு ஆண்டவரிலே அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள். சீடர்கள் இயேசு ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்கிறார்கள். அங்கே நிகழ்ந்ததை பார்த்து உண்மையாகவே இவர் கடவுளின் மகன் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே என்னால் இயேசு ஆண்டவரை என்னுடைய இல்லத்திற்கு வரவேற்க முடியுமா? திருமண வீட்டிற்கு வரவேற்கப்பட்டது போல நான் வரவேற்ற இயேசுவின் இயேசுவிடமிருந்து என்னால் அனுபவிக்க முடியுமா அந்த முழு சந்தோஷத்தை? இந்த வாரத்தில் நாங்கள் முயற்சி செய்வோம். அங்கே இருந்த இயேசு ஆண்டவருடைய மனநிலை, அவர் உமா அதை குறித்து உமக்கும் எனக்கும் என்ன தேவையில்லை அது. ஆனால் அம்மாவினுடைய வேண்டுகோளுக்கு பணிந்த இயேசுவினுடைய மனநிலை. கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமையானவர்களே, ஒருவர் மற்றவர்களை தங் தங்கி வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவர் மற்றவரை தாங்கி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது வாரம் நமக்கு சொல்லி சொல்லித் தருகின்ற இந்த செய்தி என்ன? எங்களிடம் இருக்கிற நிலை, உலக ஆடம்பரத்தால் ஆட்கொள்ளப்பட்ட நிலை, அதில் இருந்து நாங்கள் விடுபடப்படுகின்ற பொழுது நமக்குள்ளே வருகின்ற ஒரு குறை அல்லது தடை, நமக்குள்ளே வருகின்ற ஆஹ், எம்டினஸ், நமக்குள்ளே வரக்கூடிய ஒரு சவாலான மனநிலைகள், இவற்றை எல்லாவற்றையும் நாம் தாண்டி புதியதொரு புத்துணர்வுள்ள அனுபவத்திற்குள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அன்னை மரியாவுடைய பிரசன்னமும் நம்முடைய குறைகளை கண்டு நிவர்த்தி செய்வதற்கு நம்மை அன்னை மரியா அழைத்துச் சொல்லுகிற பொழுது இயேசு ஆண்டவருடைய முன்னிலையிலே நான் என்னை என்னுடைய குறைகளை அல்லது என்னிடம் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நான் நிரப்புவதற்கு அவருடைய உறுதியை நான் விட்டுக் கொடுப்பேன், அவருடைய பிரசன்னத்தை நான் விட்டுக் கொடுப்பதுமே அன்றி வேறு எதுவும் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வில் எனக்கு செல்வாக்கு செலுத்த முடியாது. திருமண தம்பதிகள் அதை செய்தார்கள், சாதித்தார்கள், அவர்கள் வாழ்ந்தார்கள், சந்தோஷம் அனுபவித்தார்கள். இயேசுவிலே அருமையானவர்களே, நாங்கள் நட நடப்பாண்டாகிய இந்த ஜூபிலி ஆண்டிலே இன்னும் ஒரு படி நாங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். இந்த ஜூபிலி ஆண்டு இயேசு பிரபுவின் ஜூபிலி ஆண்டாக இருக்கிறது. இந்த பிறப்பு மகிழ்ச்சி வருகின்ற கிறிஸ்துமஸிலே மாத்திரம் கொண்டாடப்பட வேண்டியதே, மாறாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் இயேசு மனித அவதாரம் எடுக்க நான் என்னை விட்டுக் கொடுக்க வேண்டும். வாழ்வினுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் இயேசுவை வரவேற்போம், இயேசுவுக்கு இடம் கொடுப்போம். இடம் கொடுக்கின்ற இயேசுவுக்கு அயலவர்களிலே அவரை காண்பதன் வழியாக, அவருக்கு பணிவிடை செய்வதன் வழியாக இந்த ஜூபிலி மகிழ்வை பகிர்ந்து கொள்வோம். எதிர்நோக்கு இல்லாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். யார்? ஏழைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், சிறைப்பட்டிருப்பவர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், நோயாளர்கள், முதியவர்கள், நோயாளர்களை பராமரிப்பவர்கள் என்று பலரும் இன்று எதிர்நோக்கை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசு கொடுத்த எதிர்நோக்கின் செய்தியை கொடுப்போம். இயேசு எதிர்நோக்கின் செய்தியாக மாறி அந்த திருமண தம்பதியருக்கு எதிர்நோக்கின் அடையாளமாக மாறினார். உங்களாலும் என்னாலும் எதிர்நோக்கின் அடையாளமாக இந்த வாரத்திலே வாழ முடியுமா? இந்த ஜூபிலி ஆண்டிலே பயணிக்க முடியுமா? ஆண்டவர் இயேசுவோட அருள் கேட்டு எதிர்நோக்கின் அடையாளங்களாக மாறவும், இயேசு ஆண்டவர் தந்த அந்த மகிழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும், மகிழ்வுக்குள்ளே நாங்கள் பயணிக்கவும் ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்திலே அருள் தருவாராக. ஆமென்.
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம்.